வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இன்று நவராத்திரியின் ஐந்தாம் நாள்.
இன்று பஞ்சமி திதி.
இன்றைய தெய்வம் வைஷ்ணவி தேவி.
இன்று செம்பருத்தி அல்லது சிவப்பு நிற மலர்களை பயன்படுத்தலாம்.
இன்றைய நிறம் பச்சை.
இன்னைக்கு வடநாட்டுல ஸ்கந்த மாதா அப்படின்ற பெயரால அம்பிகை வழிபடப்படுறாங்க. நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே பெண்மையினுடைய ஒவ்வொரு பரிணாமத்தையும் அதனுடைய வளர்ச்சியையும் போற்றும் விதமாக கொண்டாடுறதுதான் இந்த நவராத்திரி. தமிழகத்துல நம்ம வைஷ்ணவி தேவியா வழிபடுறோம். சிறப்பு வாய்ந்த இந்த வழிபாட்டை நம்ம எல்லாரும் சேர்ந்து கும்பிடலாம் வாங்க.
நவராத்திரியுடைய முதல் நாள்ல சைலபுத்திரியை நம்ம வணங்குறோம். அதற்கு அடுத்தபடியா பிரம்மச்சாரினியா நினைத்த மணவாளனையே கரம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் இருந்து ஆயிரக்கணக்கான வருடங்கள் தவம் இருந்து சிவபெருமானையே அவங்க கரம் பிடிக்கிறாங்க. மூன்றாவது நாள் சந்திரகாந்தா என்ற திருநாமத்தோட சிவபெருமான் சூடி இருக்கின்ற அந்த பிறையை நெற்றியில அணிஞ்சுக்கிறாங்க. நான்காவது நாள் கூஸ்மாண்டா தேவி அப்படின்ற திருநாமத்தால அண்ட முட்டையை சுமப்பவளாக நிறைமாத கர்ப்பிணியாக அவள் போற்றப்படுகிறார். ஐந்தாவது நாளான இன்னைக்கு ஸ்கந்த மாதா அப்படின்ற திருநாமத்தால அம்பிகை வழிபடப்படுறாங்க. ஸ்கந்த மாதா அப்படின்னு சொன்னா கந்தனின் தாயார் அப்படின்றது பொருள். ஆக மொத்தம் வடநாட்டிலையும் முருகன் வழிபாடு இருக்கிறத நம்மளால உணர முடியுது. இன்றைய நாள் பூஜைக்கு சிவப்பு வண்ண மலர்களை பயன்படுத்துறது ரொம்பவே உகந்தது. அதனால அடுக்கு செம்பருத்தி மலர்களை அம்பாளுடைய திருப்பாதங்கள்ல சமர்ப்பித்தாச்சு. என்னுடைய ஃப்ரெண்டு பிருந்தான்றவங்க கிருஷ்ணன் மீது அபார நம்பிக்கை கொண்டவங்க, பக்தி கொண்டவங்க. அதனால நவராத்திரிக்காக மீரா பொம்மையை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்னைக்கு பஞ்சமி, அதுலயும் நவராத்திரியில வர்ற பஞ்சமி எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கணும். அதனால அம்பிகைக்கு பால், தயிர், பஞ்சகவ்ய பன்னீர் போன்றவைகளால அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அவளுடைய திருநாமத்தை பாடி இந்த நவராத்திரியை நாங்க கொண்டாடணும். பொதுவாகவே வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரியான நாட்கள்ல ஒன்பது முறை வாராகியினுடைய மூல மந்திரத்தை மனதார பிரார்த்தனை பண்ணி நம்ம சொன்னோம் அப்படின்றப்ப எதிரிகளால் வரக்கூடிய தொல்லைகள்ல இருந்து நிச்சயமா நம்ம விடுபட முடியும். அதோட மன நிம்மதி, அமைதி, நேர்மறை எண்ணங்கள், தெய்வீக உணர்வுகள் இந்த மாதிரியான எண்ணங்களுக்கு நம்ம ஆட்பட்டு வாழ்வை நல்ல திசையில மாற்றி நம்ம பயணிக்க முடியும். இப்ப அபிஷேகம் எல்லாமே செஞ்சாச்சு. அம்பிகைக்கு மல்லிகை மலர் சாத்தியாச்சு. அதுக்கப்புறமா தேங்காய் விளக்கையும் ஏற்றியாச்சு.
பஞ்சமியின் நாயகியே வாராகி தேவி, தாயே சிவரூபி தவமேனியம்மா, நெஞ்சமெல்லாம் கோயில் கொண்ட நீலியம்மா, நெஞ்சமெல்லாம் கோயில் கொண்ட நெற்றியிலே நுழைய வேண்டும், கோபம் பேராசையெல்லாம் மறைய வேண்டும், குங்குமம் என் நெற்றியிலே நிறைய வேண்டும், கோபம் பேராசையெல்லாம் மறைய வேண்டும், சங்க தமிழ் மொழியில் உன்னை பாடிட வேண்டும், சங்க தமிழ் மொழியில் உன்னை பாடிட வேண்டும், சித்தமெல்லாம் உன் நினைவே ஓடிட வேண்டும், எங்கனமே அமைதி நிலை சூழ்ந்திட வேண்டும், எல்லாம் வழி விலகி தீர்ந்திட வேண்டும். அளிக்கும் உன்னாமம் நெஞ்சில் இனிக்குது. பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா. பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும்.
பஞ்சமியின் நாயகியே இந்த பாடல் ரொம்பவே அற்புதமா இருக்கும். ஒவ்வொரு வரிகளும் அவ்வளவு ஒரு சிறப்பு தன்மை வாய்ந்ததா இருக்கும். அதனால இந்த பஞ்சமி திதி மட்டுமல்லாத ஆஷாட நவராத்திரியில அனுதினமும் இந்த பாடலை நாங்க பாடுவோம். அதனால நம்ம வீட்டு பூஜைக்கு வர்ற எல்லாருக்குமே இந்த பாட்டு மனப்பாடமா தெரியும். பக்தியோட மனமுருகி இந்த பாட்டை படிப்பாங்க. இன்னைக்கான அன்னதானம் பிருந்தா, பவித்ரா, மீனா இவங்க மூணு பேருமே சமைச்சு எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அவங்க குடும்பத்தை சார்ந்த எல்லாருக்குமே நன்றி சொல்லி இன்னைக்கு நாங்க வாராகிய வழிபாடு பண்ணதுக்கு அப்புறமா வந்த எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் கொடுத்துட்டு கொண்டு வந்திருந்த அன்னதானத்தை எல்லாருமே பகிர்ந்து சாப்பிட்டாச்சு. ஆரத்தி எடுத்து சர்வ மங்களகரமா ஐந்தாவது நாள் பூஜையை நிறைவும் பண்ணியாச்சு. இந்த வீடியோவை இவ்வளோ நேரமா பொறுமையா பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங்.
தன்னன்னாதீனன் தன்னானே தன்னன்னாதீனன் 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 தன்னானே தன்னாதீனன் தன்னன்னாதீனன் தன்னன்னாதீனன் தன்னானே தன்னன்னாதீனன் தன்னானே. செந்தில் வடி வேலவர சிந்து கவி பாட பல சங்கதிகள் போட முன்பு செய்த வினை ஓட இங்கு தஞ்ச முகம் தங்கம் வெள்ளி புஞ்சரங்கள் பாட. தன்னன்னாதீனன் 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 தன்னானே தன்னன்னாதீனன் தன்னானே தன்னன்னாதீனன் தன்னன்னா படி எடுத்து முத்து பல்லக்கா வர வரமா பத்திர காளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவசாமி உன்னோர என பேச்சியா தாள மாரியம்மாள சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. ஆலா பண்ணிக்கு அழகு பூ புத்து ஆத்தா வராள பூஞ்சோலைக்கு ஆலா பண்ணிக்கு அழகு பூ புத்து ஆத்தா வராள பூஞ்சோலைக்கு தன்னன்னா.